அட என்னையா இது, T20 world கப்புக்கு ஐபிஎல்ல உள்ள பெஸ்ட் பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா பிளே ஆஃப்கே போகாத பிளேயர்ஸை போய் ஸ்குவாட்ல வந்து போட்டு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி தாங்க நிறைய பேர் வந்து T20 world cup ஸ்குவாடை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு வந்து IPL final வந்து நடக்க போகுது. இதை வந்து எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆரும் வந்து மோதுறாங்க. இதுல ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னா, T20 world cup ஸ்குவாட்ல இருக்கிற ஒரு இந்தியன் பிளேயர் கூட இந்த ரெண்டு டீம்லயுமே இல்லைங்க. இவங்க தான் ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்க. அதுவும் ஸ்குவாட்ல இருக்கிற ரிசர்வ் பிளேயரான ரிங்கு சிங் மட்டும் தான் கேகேஆர்ல வந்து இருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாருங்க ஃபைனல்ல வந்து ரெண்டு டீம்லயுமே ஸ்குவாட்ல உள்ள ஒத்த பிளேயர் கூட இல்ல, இதுதான் நீங்க டீமை செலக்ட் பண்ற லட்சணமா? ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு வந்து T20 world cup ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணீங்க? ஐபிஎல் பிளே ஆஃப்லாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த பிளேயர் நல்லா விளையாடுறாங்க அப்படின்றத பார்த்து வந்து நீங்க அனௌன்ஸ் பண்ணிருக்க கூடாதா? நீங்க இந்த விஷயத்துல வந்து அவசரப்பட்டுட்டீங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவம் துபே வந்து சொல்லலாம். ஏன்னா சிவம் துபே வந்து இந்த ஐபிஎல் சீசன்ல ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதை வச்சு நீங்க ஸ்குவாட்ல வந்து அவருக்கு வந்து இடம் கொடுத்தீங்க. ஆனா நீங்க T20 world cup ஸ்குவாட்ல அவரை போட்டாதான் போட்டீங்க. அதுக்கப்புறம் சிவம் துபே வந்து ஒரு மேட்ச் கூட வந்து உருப்படியா வந்து விளையாடல. நிறைய டக் அவுட் ஆனாரு, அவர் பாட்டுக்கு வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இந்த அவசரம் தேவையா? இதே பிளே ஆஃப்க்கு அப்புறம் நீங்க வந்து டீம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்தெந்த பிளேயர் நல்லா விளையாடுறாங்க அப்படின்றத பார்த்து அந்தந்த பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல. இப்போ சிவம் துபேக்கு பதில் ரிங்கு சிங்கை கூட வந்து முக்கியமான பிளேயரா வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அவர் இந்த ஐபிஎல்ல நல்லா சைன் பண்ணனா கூட இந்தியன் பிளேயரா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சரி ஸ்குவாடை தான் வேகமா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, அவசரம் கொடுக்குற மாதிரி முன்னாடியே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, அதில் ஏதாவது சேஞ்சஸையாவது வந்து பண்ணலாம்ல. நீங்க போய் T20 world cup ஸ்குவாட்ல சிராஜை வந்து போட்டு வச்சிருக்கீங்களே, இதுக்கு பதில் வந்து இந்த ஐபிஎல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த நட்ராஜனை வந்து மாத்திருக்கலாம்ல, நீங்க மாத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறீங்க. ஆல்ரெடி இந்த ஸ்குவாடை தான் அப்படியே இப்போ திரும்ப வந்து அப்டேட் பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் நியாயமா, ஏன்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது பிசிசிஐயோட மாஸ்டர் பிளானு. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம், ஐபிஎல் எல்லாம் விளையாண்டு முடிச்ச உடனே நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு ரெஸ்டே கிடைக்காதுப்பா, பாவம் அவங்க ஐபிஎல் முடிஞ்ச கையோட திரும்ப அப்படியே போய் T20 world cup வந்து விளையாடணும், ரெஸ்ட் இல்லாம ரொம்பவே பிளேயர்ஸ் வந்து கஷ்டப்பட போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா இப்ப ஸ்குவாட்ல இருக்கிற எந்த பிளேயர்ஸுமே வந்து ஃபைனலுக்கு போகாம இருக்கிறனால அவங்களுக்கு தான் ஆட்டோமேட்டிக்கா வந்து ரெஸ்ட் கிடைச்சிருதுல. இதனாலதான் பிசிசிஐ வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி இப்படி ஒரு மாஸ்டர் பிளான் வந்து போட்டிருப்பாங்க போல. இப்போ வந்து புரிஞ்சு போச்சு. இப்போதான் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ரெஸ்ட் கிடைச்சிருச்சுல. இதே ஃபைனலுக்கு வந்து இந்தியன் ஸ்குவாட்ல இருக்கிற பிளேயர்ஸ்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு அந்த ப்ரெஷரோட T20 world cup வந்து அவங்க விளையாட போகணும். இப்போ அந்த ப்ரெஷர் இல்லைல்ல, அவங்க பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நிம்மதியாக T20 world கப்காண்டி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இதுதான் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இது பிசிசிஐ போட்ட மாஸ்டர் பிளானோ இல்லை வந்து கரெக்டாக அதுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி ரெஸ்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்துருச்சோ வந்து தெரியலங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு T20 world cup ஸ்குவாடை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படியே இந்த ஸ்குவாடில் சேஞ்சஸ் கொண்டு வந்திருந்தா என்ன மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.